ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க.
குவைத்தில் ஃபஹாஹில், அபு ஹலிபா, மஹ்புலா ஆகிய பகுதிகளில் பாதுகாப்பு அதிகாரியை போல மாறுவேஷமிட்டு அங்கே இருக்கிற வெளிநாட்டவர்கள் எல்லாருமே கொள்ளையடித்த ஒரு நபரை இப்போ குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் வெற்றிகரமான முறையில் கைது செஞ்சுருக்கிறாங்க. முக்கியமாக வெளிநாட்டவர்களை குறிவைத்து கொள்ளையடிக்கிற சம்பவம் பார்த்திங்கன்னா அதிர்ச்சிக்குள்ளாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு பாதுகாப்பு அதிகாரி போல் வேடமிட்டிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கிற ஒரிஜினல் பாதுகாப்பு அதிகாரிகள் பார்த்திங்கன்னா கடுமையான சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. 30 வயதுடையவர், வேலை இல்லாதவர் அப்படின்னு தெரிய வந்திருக்கு விசாரணையில். அதோட அவர்கிட்ட இருந்த பொருட்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல், குவைத் விமான நிலையத்தில் பயணி ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து ஐரோப்பா நோக்கி சென்ற வளைகுடா விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கு. ஒரு பயணி சம்பந்தப்பட்ட மருத்துவ அவசர நிலை காரணமாக விமானம் பார்த்திங்க அப்படின்னா குவைத் விமான நிலையத்திற்கு திருப்பி விடப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. விமானம் தரையிறங்கின உடனே பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அந்த நபரை பரிசோதித்து பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த பயணி இறந்து விட்டதை அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ குவைத் அதிகாரிகள் உடலை கைப்பற்றி வழக்கு பதிவு செஞ்சு இந்த உடலை தடவியல் பரிசோதனைக்கு அனுப்புறதுக்கு உத்தரவும் இட்டிருக்கிறாங்க. மேலும் தேவையான நடைமுறைக்கு பிறகு விமானம் மீண்டும் தனது பயணத்தை தொடங்கியிருக்குது. அடுத்ததான் நேற்று காலை பார்த்திங்கன்னா அல் முட்னா பகுதியில் கட்டுமான தொழிலாளி ஒருவர் கட்டுமானத்திலிருந்து வீட்டிலிருந்து தவறி விழுந்து அகால மரணம் அடைந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. 8:50 மணி அளவில் ஒப்பந்தக்காரர் மூலமாக உள்துறை அமைச்சகத்திற்கு இந்த சம்பவம் குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. குடியிருப்பு நகரமான அல் முட்லாவில் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த இந்த தொழிலாளி இறந்த விஷயத்தை குறித்து தெரிவிச்சிருக்கிறாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.